அனைவருக்கும் வணக்கம். சர்ரே தமிழ் பாடசாலையின் வெள்ளி விழா ஒட்டி ஒரு சஞ்சிகையை வெளியிட்டிருக்கின்றனர். அந்த சஞ்சிகையை எமது பிரதம விருந்தினருக்கு கொடுப்பதற்காக நான் இங்கு வந்திருக்கின்றேன். அதற்கு முன் ஒரு சில வார்த்தைகள். 1999ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி சர்ரே தமிழ் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வித்தை விதைத்தவர்கள் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். 1994ஆம் ஆண்டு தமிழ் கலாச்சார சங்கம் இம்மாகாணத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வான்கூவர் தமிழ் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கே மக்கள் எண்ணிக்கை கூடியபடினாலும், அங்கே தமிழ் வளர்ச்சிக்காக அங்கே ஆர்வம் இருந்தபடினாலும், அங்கே ஆர்வலர்கள் மத்தியில் அங்கே ஊக்குவிக்கப்பட்டதாலும், அங்கே 99ஆம் ஆண்டு 25 வருடங்களுக்கு முன் இன்று அன்று விதைக்கப்பட்ட அந்த விதையின் பலன்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கனடா சமூகத்திலே நாங்கள் பல்கலாச்சாரத்தில் தமிழ் மக்களும் எங்களுடைய மொழி வளர்ச்சிக்காகவும் கலை கலாச்சாரத்தை பேணி வளர்ப்பதற்காகவும் முன்மாதிரியார் ஆக இருந்த எங்களுடைய பழைய தலைவர்கள், இன்னும் விசேடமாக தமிழ் பாடசாலைகள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அவர்களுக்கு உதவி செய்த எல்லாருக்கும் நாங்கள் சங்கமாக, தமிழ் மக்களாக, சமூகமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்காக அவர்கள் யாவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது பிரதம விருந்தினரை அழைத்து இதை கொடுக்க விரும்புகிறேன்.
இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் இன்றைக்கு புக்ஸ் தர வேண்டி இருந்த நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த பிரிண்டிங் கொஞ்சம் லேட் ஆனதால் கொடுக்க முடியலை. Specially the past presidents and coordinators, உங்களை எல்லாருக்கும் இன்றைக்கு புக் தர இருந்தது. பட் உங்களுக்கு புத்தகம் கையில் கிடைச்சோன்னு என்னோட லிஸ்ட் இருக்குது, நான் உங்களை எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறேன். Sorry for the inconvenience. And also thank you, Prem, for publishing the book. Thank you.